ஜெய் வாராகி, ஜெய் வார்த்தாளி. ஓம் சியாமலாய வித்மகே கலகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத்து. இப்போ நம்ம வாராஹி அம்மன் கோயிலில் வர இருபத்தி ஆறாம் தேதி ஜூன் மாதம் ஆஷாட நவராத்திரி விழா ஆரம்பிக்குது. ஒம்பது நாட்கள் வந்து விழா சிறப்பாக இருக்கும். ஜூலை மாதம் நாலாம் தேதி முடியுது. இந்த ஒம்பது நாளும் வந்து மதியானம் பன்னெண்டு மணிக்கு ரெகுலராக பூஜை, பன்னெண்டு மணிக்கு எல்லாம் கலந்துக்கலாம். அந்த ஒம்பது நாட்கள் வந்து அம்மாவுக்கு ரொம்ப சிறப்பான விசேஷமான பூஜைகள் நடைபெறும். இந்த ஒம்பது நாளில் அவங்கவுங்க வந்து கோயிலில் வந்து சாமி கும்பிட்டு வேணுங்கிற வரம் என்ன வரம் கேட்டாலும் கிடைக்கும். அவங்கவுங்களுக்கு குழந்த இல்லையா, கல்யாணம் ஆகலையா, கடன் பிரச்சனையா, வீடு கட்டணுமா, எந்த ஒரு இதாக இருந்தாலும் இந்த ஒம்பது நாளும் கோயிலில் வந்து தரிசனம் பண்ணிட்டு விசேஷமான அலங்காரங்கள், அபிஷேகங்கள் எல்லாமே நடக்கும். எல்லாம் வந்து கலந்துக்கிட்டு அவங்கவுங்க வேணுங்கிற வரத்தை பெற்றுட்டு போகலாம். நாலாம் தேதி முடியுது. அந்த கடைசி நாள் முடியும் போது ஒன்பதாவது நாள் விழா நிறைவு பெறும்போது வரவங்க பக்தர்களுக்கு அனைவருக்குமே ஒம்பது நாளும் பூஜையில் வச்ச தாலி கயிறு, மஞ்சள், குங்குமம், ஜாக்கெட் பிட்டு, வளையல் இது எல்லாத்துக்கும் கொடுக்குறோம் பூஜையிலேருந்து. நீங்களும் வந்து வேண்டுதல் வச்சுக்கிட்டு கொண்டு வந்து உங்களால் முடிஞ்சதை வாங்கி கொடுத்தீங்கன்னா அம்மாக்கிட்ட ஒம்பது நாளும் பூஜையில் வச்சு கடைசி நாள் வரவங்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். போன வருஷமும் இதே மாதிரி தான் நடந்தது. இந்த வருஷம் இன்னும் சிறப்பாக இருக்கும். எல்லாம் வந்து கலந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.